யாரு சாமி நீங்க நேற்று ஒத்தாலா நின்று சென்னையவே திணற விட்டுட்டீங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேற்று மேட்ச்ல விக்னேஷ் புத்தூரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சுங்க. எல்லாருமே இவரை பத்தி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இவரோட பேக்ரவுண்டை கேட்கும்போது அப்படியே நமக்கு புல் அரிக்குதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இவரை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று மேட்ச்ல காயக்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப்லேயே மேட்ச் முடிஞ்சிரும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க CSKக்கு எமனா இந்த vignesh puthur வந்தார். வந்த மனுஷன் இவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ருத்ராஜ் காயக்கோட விக்கெட் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சிவம் துபேவோட விக்கெட்டு, தீபக் ஹூடாவோட விக்கெட்டுன்னு சொல்லி இவரோட ஒவ்வொரு ஓவர்லையும் அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாருங்க. இவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்னால தான் நேற்று மேட்ச்சு கொஞ்சம் ப்ரெஷராக வந்து போச்சு. இதனால தான் இவரை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். இவர் வந்து சாதா ஆட்டோ ஓட்டுநர் மகன் தாங்க. இதில் இவங்க அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக வந்திருக்காங்க. ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்து தனக்கு கிடைச்ச வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு பார்த்தீங்களா. கண்டிப்பாக இந்த விக்னேஷ் புத்தூரை நம்ம எல்லாருமே பாராட்டியே ஆகணுங்க. உண்மையிலே இந்த மாதிரி விக்னேஷ் புத்தூருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மும்பை டீமை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா மும்பை டீம் வந்து இவரை டீமில் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறத விட தேடி பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இவர் வந்து கேரளாவோட ஸ்டேட் டீம்லலாம் வந்து இல்லை, கேரளா லீக்ல தான் வந்து அலப்பி டீமுக்காண்டி விளையாண்டுட்டு இருந்திருக்காரு. அங்கே அவர் கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து மும்பை டீம் வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க. யாருப்பா இவர் இந்த மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு அப்படின்னு இவரை வந்து செலக்ட் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து அனுப்பி அங்கே அவருக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் வந்து கொடுத்து இவரை வந்து விளையாட வச்சுருக்காங்க. உண்மையிலே இவரை விளையாட வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி மும்பை டீம் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க பாருங்க. இதனாலேயே மும்பை டீமை வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா எத்தனையோ டீம் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு கோடிக்கணக்கில் காசு கொடுத்து எடுக்கும்போது நம்ம நாட்டில் நிறைய திறமையான வீரர்கள் இருக்காங்கப்பா, அவங்கள நாங்கள் சல்லடை போட்டு தேடி எங்கள் டீமில் கொண்டு வருவோன்னு மும்பை டீம் இந்த எஃபோர்ட்டை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக அவங்கள வந்து பாராட்டி ஆகணுங்க. அதுக்கு தகுந்தாப்புல அவரை ஸ்குவாடில் போட்டது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு மேட்ச்ல அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ உண்மையிலே மும்பை டீம் வந்து பயங்கர மாஸ் தான். ஆனால் மும்பை டீம் கண்ணில் மட்டும் எப்படி தான் இந்த மாதிரி பிளேயர்ஸ் சிக்கிறாங்களோ தெரிலங்க. ஏன்னா மும்பை டீமை பொறுத்த வரைக்கும் நிறைய இந்த மாதிரி புதுமுக பிளேயர்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்து அவங்கள வந்து ஐபிஎல்ல ஜொலிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த விக்னேஷ் புத்தூரும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து குல்தீப் யாதவ் எப்படி நம்ம இந்தியன் cricket டீமில் கலக்கிறாரு, இது மாதிரி ஒரு பெரிய பவுலராக வந்து வரணுங்க. ஏன்னா குல்தீப் யாதவ் மாதிரி இவரும் சைனா மேனாக தான் வந்திருக்காரு. அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இவர் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. இதே மாதிரி vignesh puthur அடுத்தடுத்த மேட்ச்ல நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விக்னேஷ் புத்தூரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.